வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லண்டன் ரயிலில் 10 பேர் உட்பட 11 பேர் மீது கொலை முயற்சி வழக்கு. பிரான்சில் போலி தபால்காரர்கள் தாக்குதல். 2 லட்சம் யூரோக்கள் பறிக்க முயன்ற கும்பல். சூரிச்சில் புகலிட மையத்தில் ஆபத்தான நோய் பரவல். உக்ரைனில் ரஷ்யா ஸ்திர முன்னேற்றம். ரஷ்யா சீனா ரகசியமாக அணுவாயுத சோதனைகளை நடத்தின ட்ரம்ப் பரபரப்பு குற்றச்சாட்டு. இத்தாலியில் 800 ஆண்டுகள் பழமையான ரோம் கோபுரம் இடிந்து விழுந்தது. இனி விரிவான செய்திகள். லண்டன் ரயிலில் 10 பேர் உட்பட 11 பேர் மீது கொலை முயற்சி வழக்கு. இங்கிலாந்தின் லண்டன் மற்றும் கேம்பிரிட்ஜ்ஷயர் பகுதிகளில் தொடர்ச்சியாக நடைபெற்ற பயங்கரவாத கத்திக்குத்து சம்பவங்கள் நாட்டையே உலுக்கியுள்ளன. அந்தோனி வில்லியம்ஸ் என்ற நபர் மீது ஒரு விரைவு ரயிலில் 10 பேர் உட்பட மொத்தம் 11 பேரை கொலை செய்ய முயன்றதாக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. டான்காஸ்டரில் இருந்து லண்டன் நோக்கி சென்ற ரயிலில் சனிக்கிழமை மாலை திடீரென புகுந்த நபர் கண்மூடித்தனமாக கத்தியால் குத்தினார். இதில் 10 பேர் படுகாயமடைந்தனர். இவர்களில் ரயில் ஊழியர் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. ரயில் தாக்குதலுக்கு முன்னதாக 24 மணி நேரத்திற்குள் பீட்டர் பரோ மற்றும் கிழக்கு லண்டனில் 14 வயது சிறுவன் உட்பட மேலும் 3 கத்திக்குத்து சம்பவங்களில் இருவருக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்துள்ளது. ரயிலை தாக்கிவிட்டு தப்பிக்க முயன்ற அந்தோனி வில்லியம்ஸை ஆயுதம் தாங்கிய காவல்துறை ஹண்டிங்டன் நிலையத்தில் அதிர்ச்சி துப்பாக்கி மூலம் தாக்கி கைது செய்தது. பொதுமக்கள் மத்தியில் எழுந்துள்ள கேள்விகளுக்கு விரைவில் பதில் அளிக்கப்படும் என உள்துறை செயலாளர் உறுதி அளித்துள்ளார். பிரான்சில் போலி தபால்காரர்கள் தாக்குதல். 2 லட்சம் யூரோக்கள் பறிக்க முயன்ற கும்பல். 1948 லண்டன் ஒலிம்பிக்கில் சைக்கிள் போட்டியில் தங்கம் வென்ற பிரான்ஸ் வீரர் சார்லஸ் கோஸ்ட் 2024 பாரிஸ் ஒலிம்பிக்கில் தீபத்தை ஏந்திய கடைசிக்கு முன் வீரராக இருந்தார். இவர் அக்டோபர் 30 அன்று 101 வயதில் மரணமடைந்தார். 1924 பிறந்த சார்ல்ஸ் கோஸ்ட் உலகில் உயிருடன் இருந்த மூத்த ஒலிம்பிக் சாம்பியனாக கருதப்பட்டார். அவர் தனது அணியுடன் 1948 இத்தாலிய வீரர்களை வென்று தங்கம் பெற்றார். பின்னர் பெஜோ அணிக்காக சாலை சைக்கிள் வீரராக விளையாடி டூர் து பிரான்ஸ் மற்றும் ஜீரோ து இத்தாலியா போன்ற போட்டிகளில் பங்கேற்றார். 1959 ஓய்வு பெற்ற அவர் நீண்ட காலம் மறக்கப்பட்டார். டோனி எஸ்டாங்கே என்பவரிடமிருந்து லெஜியன் ஆப் ஹானர் விருதை பெற்றார். பாரிஸ் 2024 ஒலிம்பிக் தொடக்க விழாவில் மழையில் தனது சக்கர நாற்காலியில் தீபத்தை ஏந்திய அவரது தோற்றம் உலகம் முழுவதும் மக்களை நெகிழ்ச்சியடைய செய்தது. இந்த ஒலிம்பிக் விளையாட்டுகள் ஒரு புதிய காலத்தை ஆரம்பித்துள்ளன. பிரான்ஸ் அதன் அழகை வெளிப்படுத்த தொடங்கியதாக அவர் கூறியிருந்தார்.
சூரிச்சில் புகலிட மையத்தில் ஆபத்தான நோய் பரவல். சூரிச்சில் உள்ள எம்ராச்சில் உள்ள கூட்டாட்சி புகலிட மையத்தில் டிப்தீரியா எனப்படும் தொண்டை அலர்ஜி பரவல் ஏற்பட்டுள்ளது. சோமாலியாவைச் சேர்ந்த ஒருவருக்கு டிப்தீரியா இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. பல புகலிட கோரிக்கையாளர்கள் மற்றும் ஊழியர்கள் பரிசோதிக்கப்பட்டு வருகின்றனர். சளி தொற்று மூலம் பரவும் இந்த நோய் சுவிட்சர்லாந்தில் கிட்டத்தட்ட ஒழிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. டிப்தீரியா என்பது ஒரு பாக்டீரியா தொற்று ஆகும். இது ஆபத்தானது. இது பெரும்பாலும் தொண்டை புண், காய்ச்சல் மற்றும் தொண்டையில் சாம்பல் வெள்ளை பூச்சுடன் தொடங்குகிறது. பாக்டீரியம் செல்களை அழிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த நச்சுத்தன்மையை உருவாக்குகிறது. இந்த நச்சு இதயம், சிறுநீரகங்கள் மற்றும் நரம்பு மண்டலத்தை தாக்கும். குழந்தைகளுக்கு வழக்கமாக டிப்தீரியா தடுப்பூசி போடப்படுகிறது. தடுப்பூசி போடப்படாத நபர்களுக்கு பொருத்தமான சிகிச்சை பெறாவிட்டால் டிப்தீரியா ஆபத்தானது என்று WHO தெரிவித்துள்ளது. 30% இந்த நோய் ஆபத்தானது. இளம் குழந்தைகளுக்கு குறிப்பாக அதிக இறப்பு ஆபத்து உள்ளது. சிகிச்சையானது இறப்பு அபாயத்தை கணிசமாக குறைக்கிறது. எம்ராச்சில் உள்ள கூட்டாட்சி புகலிட மையத்தில் தற்போது ஒருவருக்கு தொண்டை அலர்ஜி நோய் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என சூரிச் மாகாண சுகாதாரத்துறை திங்கட்கிழமை தெரிவித்தது. பாதிக்கப்பட்ட நபர் சோமாலியாவைச் சேர்ந்தவராகும். உக்ரைனில் ரஷ்யா ஸ்திர முன்னேற்றம். உக்ரைனில் ரஷ்ய படையினர் கடந்த அக்டோபர் மாதம் ஸ்திரமான முன்னேற்றத்தை கண்டதாக அமெரிக்காவின் போர் ஆய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது. டொனெட்ஸ்க் பிராந்தியத்தின் தெற்கு பகுதியில் கடந்த அக்டோபர் மாதம் ரஷ்ய ராணுவம் தனது முழு கவனத்தை செலுத்தி தாக்குதல் நடத்தியதால் அந்த மாதம் அது உக்ரைனில் ஸ்திரமான முன்னேற்றத்தை கண்டது. 4 ஆண்டுகளுக்கு மேலான போரில் மிக தீவிரமான சண்டை நடந்த பிராந்தியம் இது. இந்த பிராந்தியத்தின் மிக முக்கியத்துவம் வாய்ந்த போக்ரோஸ் நகரத்தை தக்க வைக்க உக்ரைன் போராடி வரும் நிலையில் அங்கு ரஷ்யா ஸ்திரமாக முன்னேறி வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆகஸ்டில் உக்ரைனிடமிருந்து ரஷ்யா 461 சதுர கிலோமீட்டர் நிலப்பகுதியை கைப்பற்றியது. இந்த வேகம் நடப்பு 2025ஆம் ஆண்டின் சராசரி மாதாந்திர முன்னேற்றத்துடன் ஒத்துப்போகிறது. அதிகபட்சமாக ரஷ்ய ராணுவம் ஜூலையில் 234 சதுர கிலோமீட்டர் உக்ரைன் நிலப்பரப்பை கைப்பற்றியது என்று அந்த ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது டொனெட்ஸ்க் பிராந்தியத்தின் 81% பகுதியை ரஷ்யா கைப்பற்றியுள்ளது. ஒட்டுமொத்தமாக உக்ரைனின் 19.2% நிலப்பரப்பை ரஷ்யா கட்டுப்படுத்துகிறது. இதில் 2014 இணைத்துக் கொள்ளப்பட்ட கிரைமியா தீபகற்பமும் அடங்கும். ரஷ்யா, சீனா ரகசியமாக அணுவாயுத சோதனைகளை நடத்தின, ட்ரம்ப் பரபரப்பு குற்றச்சாட்டு. சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் ரகசியமாக அணுவாயுத சோதனைகளை நடத்தியிருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். அது பற்றி பொதுமக்களுக்கு தெரியாது எனவும் அமெரிக்காவும் அதே போக்கை கடைபிடிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். ரஷ்யா சோதனை நடத்துகிறது, சீனாவும் சோதனை நடத்துகிறது, ஆனால் அதை பற்றி அதிகம் பேசுவதில்லை என ட்ரம்ப் CBS ஒளிவழியில் 60 மினிட்ஸ் நிகழ்ச்சிக்கு அளித்த நேர்காணலில் கூறினார். அந்த நேர்காணல் ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்பப்பட்டது.
சோதனை நடந்ததாக ஒரே நாடாக நாங்கள் இருக்க விரும்பவில்லை என்றும் அவர் கூறியிருந்தார். வடகொரியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளும் இதுபோன்ற சோதனைகளில் ஈடுபடுவதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். இதனைத் தொடர்ந்து குழப்பம் எழுந்துள்ளது. ட்ரம்ப் கூறியபடி பார்த்தால் 1992ஆம் ஆண்டுக்கு பிறகு அமெரிக்கா முதன்முறையாக அணுவாயுத சோதனைகளை நடத்த திட்டமிட்டுள்ளது என அர்த்தமாகும். குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த 79 வயது ட்ரம்ப் முதலில் கடந்த வெள்ளிக்கிழமை சமூக ஊடகத்தில் இதனை அறிவித்தார். அன்றைய தினம் தென்கொரியாவின் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கை சந்திப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு ட்ரம்ப் இதனை அறிவித்தார். இத்தாலி 800 ஆண்டுகள் பழமையான ரோம் கோபுரம் இடிந்து விழுந்தது. இத்தாலி தலைநகர் ரோம் நகருக்கு அருகில் சுமார் 800 ஆண்டுகள் பழமையான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோபுரம் இடிந்து விழுந்துள்ளது. 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இந்த கோபுரம் உலக புகழ்பெற்ற கொலோசியம் அருகே கட்டப்பட்டிருந்த இந்த கோபுரம் இடிந்த சம்பவம் வரலாற்று ஆர்வலர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இடிந்து விழுந்த இந்த கோபுரம் 29 மீட்டர் உயரமுடையதாக இருந்ததுடன் போப் மூன்றாம் இன்னசென்ட் குடும்பத்தினருக்காக கட்டப்பட்டது எனவும் அறியப்படுகிறது. பல நூற்றாண்டுகளாக பயன்பாட்டில் இல்லாமல் இருந்த இந்த கட்டிடமானது ரோம் நகரின் மத்திய கால வரலாற்றின் ஒரு பகுதியை பிரதிபலித்தது. கோபுரம் இடிந்து விழுந்ததற்கான சரியான காரணம் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோபுரத்தை இடிபாடுகளில் இருந்து பாதுகாத்து அதன் பழமையை தக்க வைக்கும் நோக்குடன் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையிலேயே இந்த கோர சம்பவம் நிகழ்ந்துள்ளது.